முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க.
ஆமா ஆமா.
ஸோ அதே டிராவல்ல வர மாதிரி இருக்கு. அதான் கேட்குறேன்.
இல்ல, அதானா இது பர்டிகுலரா அதுன்னு கிடையாது. நிறையா இதில் நடந்த சம்பவத்தை நம்மளோட ஸ்க்ரீன் பிளேல பண்ணுவோம்.
நீங்க கடைசியா ஒரு இது மிஸ்டேக் பண்ண மாதிரி இருந்தது.
யாரு?
ஒருவேளை நீங்க இப்ப சமீபத்தை பார்த்தீங்கன்னா கோர்ட் ரூம்ல இன்சிடென்ட் நடந்தது, அவன் ஹைகோர்ட் வரைக்கும் போய் அவங்க அப்பா இது பண்ணி விடுதலை கொடுத்துட்டாங்க.
ஆ
நீங்க லாஸ்ட் இந்த மாதிரி தவறு செஞ்சா கடுமையான தண்டனை கிடைச்சா நல்லா இருக்கும்னு போட்டுருக்கலாமோன்னு தோணுது. ஏன்னா படத்துல அது நியாயமா இருந்தது, கரெக்டா பண்ணியிருந்தீங்க.
இல்லை, என்னன்னா ஒரு பெண், அந்த பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் சொல்றோம். பாதிக்கப்பட்டா ஆம்பளை ஆம்பளை தான் வரணுமா, இல்லை யாரோ சொந்தக்காரங்க தான் வரணுமா அப்படிலாம் இல்லைல்ல. யாரா இருந்தாலும் வரலாம். அந்த அவனுக்கு தோன்றது அதுதான் நான் சொல்றேனே தவிர இது இப்படி தான் பர்டிகுலராக யாரையும் சொல்லணும் இல்லை. அந்த பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான். இதுக்கு இது மேலே கடு கடுமையாக என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த பொண்ணே ரிவெஞ்ச் எடுத்தா எப்படி இருக்கும்? என்னதான் சட்டம் என்னதான் இருந்தாலுமே இங்கே ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னு தெரியும். எவ்வளோ பெரிய பணம் ஈஸியாக வெளில வந்துடுறாங்க. ஸோ அதோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அந்த பொண்ணு அந்த பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் அது.
படத்துக்கும் ரிசர்ச் பண்ணிருப்பீங்க போல இருக்கு.
அதான்
பொரட்டைக்கு மருந்தெல்லாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு அந்த பொரட்டைக்கு அந்த பிசியோதெரபிலாம் கொடுக்குறதெல்லாம்
இது எது இல்லை, அது எனக்கு ஓன் லைஃப்ல நடந்தது. ஆக்சுவலா நான் நிறையா கொரட்டை விடுவேன், எனக்கு மூக்கில் வச்சிருக்காங்க. அது எனக்கு புதுசாக இருந்துச்சு ஆக்சுவலா. அந்த பையன் விடிய விடிய பேசுவான் அன்னைக்கு ஒரு நாலு நாள். அதனால அதை வச்சேன், அவ்வளோதான். வேற எதுவும்
இல்ல, உங்களுக்கு புரட்டைக்கு அந்த வைத்தியம் பார்க்க வந்தார் அந்த மாதிரி தவறெல்லாம் செய்ய முடியாது.
தெரியல. அவன் செஞ்சானான்னு தெரியல. அதுக்கப்புறம் கான்டாக்ட் இல்லை. ஆனா சத்தியமா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல. நீங்க அந்த ஹீரோ அந்த இன்னசென்ட் மூஞ்செல்லாம் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
யார் யாரு
இன்னசென்ட் மூஞ்செல்லாம் எப்படி பிரவீன் இன்னசென்ட் மூஞ்செல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
இவரை பார்த்தாலே அவங்க என்ன சொன்னாலும் தெரியுது. நான் பர்டிகுலரா நான் சொல்லணும்னு இல்லைல்ல.
அதுதான் அப்படிதான் தெரியுது. அப்புறம் தான் பயம் வருது.
இல்லை, அதனாலதான் கரெக்டா மேக்ஸிமம் இன்னசென்ட்டா இருக்கணுன்றதுக்காக தான் சொல்லிட்டாங்க.
ஐயா
ரிவீல் ஆயிரும். அது ஒரு நாள் மட்டும்.
ஐஸ்வர்யா ராஜேஷ் ஃபைட்லாம் பண்ணியிருக்காங்க.
ஆமா,
அவங்க ஃபைட்டு கிளாஸ் போனாங்களா இல்லை நீங்களே வந்து ஃபைட் மாஸ்டர் வச்சு பண்ணீங்களா?
இல்லை, கிளாஸ் ஆல்ரெடி ஒரு ஒன் வீக் பிஃபோராகவே ட்ரைனிங் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அவங்க பெரிய அவங்க இது பண்ணல, அவங்களுமே நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. மாஸ்டர் ஈஸியாக கேட்ச் பண்ணிட்டாங்க.
ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து ஒரு பெரிய ஹீரோயின்.
ஆ
அவங்க ஒரு சின்ன ஆக்டர் கூடலாம் நடிக்கும் போது ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருந்தாங்களா? இல்லை லவ் சீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு உண்மையான லவர் மாதிரியே இருந்தாங்க இருந்தது பார்க்கும்போது.
ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் எப்படி நீங்க?
இல்லை, அவங்க ஆர்டிஸ்ட் புது ஆர்டிஸ்ட் அப்படிலாம் யாரையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க ஸ்பேஸ் என்ன இருந்தோம் அப்படி பார்த்தா அவங்க தவிர எல்லாருமே மீன் கேட்டு தான் முடிப்பாங்க. அபிராமி போஷனோட அவங்க ஸ்க்ரீன் பேஸ் அவ்வளோ கொடுப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ ரொம்ப அவங்க எல்லாருக்குமே ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி தான் பண்ணாங்க. யாருக்கும் அந்த இதெல்லாம் இல்லை.
ஆக்ஷன் கிங் அந்த லிஃப்ட் ஃபைட் சூப்பரா இருந்தது, ஐஸ்வர்யா ஸ்டண்ட் சூப்பரா இருந்தது. ஆனா ஆக்ஷன் கிங் கூட டிராவல் ஆகிற ஒரு போலீஸ் வருது, அது ஒரு சீன்ல கூட ஸ்டண்ட் பண்ண வைக்கலையா?
ஆ
அட்லீஸ்ட் மாட்டு குதிக்க செய்ய வச்சிருக்காங்க.
சார் ஸ்டெண்ட் தான் பண்ண வைக்கல, அவரோட ஜோக்கு கூட அடிக்க விடலீங்க.
இல்ல, நான் இந்த கதையில அவர் ஜோக்கு ஸ்பேஸே இல்லை ஆக்சுவலா.
அவர் கேட்டாரா உங்ககிட்ட?
யாரு இல்ல, அவர் கவுண்டர் கொடுப்பாரு.
எனக்கு கிடையாது ஜோக்.
பட் ஆனா நான் நானும் ஒத்துக்க மாட்டேன், அர்ஜுன் சார் ஒத்துக்க மாட்டேன்.
ஏய், நிறைய காமெடி பண்ண முயற்சி பண்ணாங்க, வேணாம் சீரியஸ் சீரியஸ் எந்த சீன் எடுத்தாலும் இங்க சீரியஸான மேட்ரு, காமெடிலாம் பண்ண வேணாம்,
ஆமா,
நல்லா இருந்துச்சு சீரியஸ்,
ஒரு குணச்சித்திரமா இருங்க அப்படின்ற மாதிரி.
இந்த கதைக்கு காமெடியும் பெருசா தேவைப்படல. பட் இருந்த சின்ன சின்ன இடத்துலயும் நம்ம ஐயா இருக்காரு, இவரை வச்சுட்டு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண நினைக்கிறேன்.
நல்லா இருக்கு. அவர் நல்லா பண்ணிருக்கு
ஆமா
மியூசிக் நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஆமா,
மியூசிக் அந்த பழைய இது பரம்பரையிலேருந்து பேசுனாங்க.
ஆமா.
அவங்க தாத்தா யாருங்கன்னு சொல்லுங்களா, திரும்ப ரிவீல் பண்ணுங்களா அவங்க தாத்தா யாருன்னு சொல்லி.
மைக்
சார். ஆனா நீங்க நீங்க உங்க மியூசிக் காதை கேட்கிற அளவுக்கு அதிரடியா இருந்தது sir.
ஏன்னா நல்லா பண்ணிருக்கீங்க, பாட்டு நல்லா தான் இருக்கு.
Music director sir, music அதிரடியா இருந்தது. உங்க சவுண்ட் கம்மியா இருக்கும், சவுண்டா பேசுங்க.
இல்ல, ஆக்சுவலி எங்க தாத்தா வந்து ஆர் ஜெயராம் வந்து பாடகர். எஸ் டி சஹஸ்ரநாமம்னு ஒரு பெரிய நாட்டிய நாடகமா நிறைய நடந்துட்டு இருந்தது. ஸோ அந்த நாடகம் அழிஞ்சு சினிமா வரும்போது அப்ப இருக்கிற நிறைய பேர் வந்து ஃபீல்டு அவுட் ஆனாங்க. எல்லாருக்குமே சரியான ஒரு நாடகமே ரொம்ப அழிஞ்சிருச்சு. அப்போ எங்க தாத்தா வந்து மதுரை நாயகின்னு ஜெயலலிதா அம்மா ஆரம்பிக்கும் போது அதுல மேடை பாடகராக இருந்தாரு. அதுவும் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு நடுவில், ஏன்னா அவங்க சிஎம் ஆயிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் எங்க ஃபேமிலி வந்து ஒரு நாடகத்துல இருந்த நிறைய பேர் நடிச்சாங்க. விஸ்வநாதன் சார் அவர் தான் வந்து விண்ணோடு மண்ணும் லிரிக்ஸ் ரைட்டர். ஆனா இவங்களுக்குலாம் யாருக்குமே ஒரு ரெகக்னிஷன் கிடைக்கல. ஏன்னா அப்ப இந்த அளவுக்கு மீடியாலாம் கிடையாது, ஃபோன் கிடையாது. அதே மாதிரிதான் எங்க தாத்தானா தாத்தா அப்புறம் ரஹ்மான் சாரோட அப்பா சேகர், அப்புறம் கஜா சிவாய், இவங்க மூணு பேர் தான் வந்து ஃபேமஸ் பண்ணாங்க. அப்படி பார்த்தோம்னா கே வி மகாதேவன் சார் வந்து ஹரிச்சந்திரன் வந்து பாடல் பாட்டுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதுக்கப்புறம் மல்லியம் ராஜகோபால் சார், சபாய் லட்சுமி அந்த மாதிரி வாய்ப்பு. ஸோ சினிமா ஓவர்டேக் பண்ண உடனே ஒரு ஜெனரேஷன் இது சுத்தமாக இல்லை, அது வறுமைக்கு கீழே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருப்பி நான் வந்திருக்கேன். ஆனால்
டேரக்டர் சார், இந்த பிளாட்ல அவ்வளோ பெரிய பிளாட் சில குடும்பத்துல மட்டும்தான் கா- காட்டுறீங்க, மற்ற குடும்பத்துல ஏன் காட்டல? அது என்ன, அது போனா வேற கிளாஸ் போயிட்டு இருக்கீங்களா?
இல்ல ஆமா, நான் அது ஆக்சுவலா இங்க ஜென்ரலாவே நிறைய இருக்கு. ஆக்சுவலா இந்த மாதிரி சிட்டி அவுட்டரான அப்பார்ட்மெண்ட்ஸ்ல அண்ணா அங்கங்க இருப்பாங்களே தவிர ஃபுல்லா யாருமே ஆக்குபைடா இருக்க மாட்டாங்க. கதைக்கும் தேவைப்படலை, வேற வேற கேரக்டர்ஸ் கதைக்காகவும் தேவைப்படலை. நம்ம வாண்டடா அது கொடுக்குற மாதிரி இருக்கும். அதனால
படத்துல எல்லாம் பெரிய கேரக்டர்ஸ் தான், ஆக்டர்ஸ் எல்லாமே தெரிஞ்ச முகங்களா இருக்கு. படம் முடிஞ்சு வெளியில வந்தா பத்திரிகையாளர் என்னென்ன கேட்பாங்க, என்ன சொல்ல போறாங்கன்னு எதிர்பார்ப்போட இருப்பாங்க. ஆனா பெரிய ஆர்டிஸ்ட் யாருமே காணோம். அரசியல் ஆர்டிஸ்டும் காணோம், அர்ஜுன் சாரும் காணோம். ஆனா சின்ன ஆர்டிஸ்ட் சொல்ற எல்லாருமே படத்துக்கு சப்போர்ட்டா கூட நிக்கிறாங்க. ஏன்?
அது
இல்லை, ஆக்சுவலாக கூப்பிட்டும் பார்த்தேன், அவங்க அவங்க ஷூட்டிங்கில் இருக்காங்க. ப்ளஸ் நான் இது சடனாக பிளான் பண்ணேன். ரிலீஸ் வந்து ரொம்ப நாளாக ஒன் மந்த் முன்னாடி தான் அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணலை. சடனாக பிளான் பண்ணி சடனாக போயிட்டனால யாரையும் அவங்க புஷ் பண்ண முடியல. முந்தா நேற்று வரைக்குமே அவங்க கேட்டுட்டு தான் இருந்தாங்க என்ன பண்ணணும்னுட்டுன்னு. பட் அவங்கவுங்களுக்கு ஷூட்டு கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால ட்ரைலர் லான்ச்சுக்கு வந்து மேக்ஸிமம் அவர் அர்ஜுன் சார்லாம் ட்ரைலர் ஷூட்லேருந்து சொல்லிட்டு தான் வந்தார். ஆக்சுவலி இங்கே ஒரு டூ ஹவர்ஸ் பர்மிஷன் கேட்டு தான் வந்தார். மேடம் அப்படி தான். பட் நான் இந்த டைம் ரிலீஸ் அப்போ அவங்கவுங்க ஆக்குபை ஆகிட்டாங்க. அவங்க அங்கே ஹைதராபாத்துக்கு போய் நான் ப்ரமோஷன் அங்கே வர சொல்கிறாங்க. பட் நமக்கு இங்கே ஃபர்ஸ்ட் இங்கே என்னன்னு பார்க்கணும் இல்லையா? அதனால நம்ம அதனால தான் அவங்க அவங்களால வர முடியல.
அர்ஜுன் சார் கூட நடிக்கிறனால தான் எல்லாமே அவர் ஜிம் பாடியாவே, அவர் கூட ஏஜ்டா இருந்தாலும் அவரும் ஜிம் பாடியா தான் இருக்காரு.
இல்லை, கதைக்கு தான் நான் எதுவும் வாண்டடாக கூப்பிடல எதுவுமே. அந்தந்த கேரக்டர் அவங்க தேவைப்படுன்றது. இப்போ சார் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேருந்து அவர் மூஞ்சில் ஒரு சோகம் இருக்கணும். அவர் சிரிச்சாலுமே அதில் ஒரு சோகம் இருக்கணும். நீங்கள் சார் அந்த சீன்லாம் பார்த்தீங்கன்னாலுமே அவர் மூஞ்சில் ஒரு சோகம் இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ இவருமே அப்படிதான். எல்லாமே கதைக்காக சூஸ் பண்ணதானே தவிர வாண்டடாக எதுவும்
இல்ல, வேலராமூர்த்தி ஒரு எழுத்தாளர், அவரை தூக்கி அந்த கேரக்டர்ல போட்டு இவரை எழுத்தாளரா போட்டதுக்கான ரீசன்?
ஆமாம், ஆக்சுவலாக உண்மையிலேயே வந்து வேலை மூர்த்தி தான் நான் சாரை பண்ண சொன்னேன். கதை படிச்சுட்டு சார் நான் அதை பண்ணல இதை பண்ண சார் தான் சொன்னாங்க, நான் சொல்லலை. அதுக்கப்புறம் நானே அடாப்ட் ஆகி ரைட்டுமே எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் ஆக்சுவலாக அதுக்கப்புறம்.
இதுக்கப்புறம் இவரும் எங்களுக்கு எழுத்தாளரா தெரிவார் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
பிரவீன் பிரவீன் கேரக்டர் வந்து.